வணக்கம் மாணவர்களே. இது வந்து புதிய கற்காலம். இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து உங்களுக்கு பழைய கற்காலம் இருந்திருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து போடுற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஷோ ஆகும். இன்னும் இந்த உங்களுக்கு கம்ப்ளீட் சாப்டர் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஷார்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது இன்னும் ஷார்ட் பண்ணணும், இன்னும் ஷார்ட் பண்ண முடியாது. ஆக்சுவலாக உங்களுக்கு நிறைய இருக்குது. அதில் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் தேவையான க செய்திகளை மட்டும்தான் நான் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் புதிய கற்காலம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மெயினாக ஞாபகம் வச்சுக்கிறது என்ன அப்படின்னா, ஏற்கனவே பழைய கற்காலத்தில் அவங்க க கல்லை தான் பயன்படுத்தினாங்க, கோடாரியெல்லாம் வச்சுருந்தாங்கன்னெலாம் நம்ம பார்த்தோம். கல்லில் கோடாரிகள்லாம் வச்சுருந்தாங்க. அதையே கொஞ்சம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மெருகேற்றுறாங்க. மெருகேற்றுறாங்கன்னா நல்லா ஷார்ப் பண்ணிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த கை கோடாரிகளையும் அந்த அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த ஆயுதங்களை வந்து கொஞ்சம் அவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியாக மாத்துறாங்க. அந்த மாத்துற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை மாற்றணுன்ற அந்த அறிவு, அதை தான் வந்து அவங்களுடைய அந்த அறிவு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய இருப்பிடங்கள் கொஞ்சம் நிலையாக இருக்கு. முன்னாடி நம்ம பழைய கற்காலத்துல ரெண்டையும் கம்பேர் பண்ணி படிங்க, சரியா? பழைய கற்காலத்துல என்ன பண்ணினா ஓடிக்கிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஒரு இடத்துல நிலையாக இருக்கலை அப்படிங்கிறத நமக்கு பார்த்தோம். இதுல வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு இடத்துல நிலையா இருக்க ஆரம்பிச்சாங்க. ஏன் அங்க நிலையா இருக்க? அப்போ புதிய கற்காலம்னு வந்தா நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, மெயினா அவங்களுடைய ஆயுதங்கள், இன்னொன்னு அவங்களுடைய இருப்பிடம், அப்புறம் அவங்களுடைய உணவு முறைகள் கூட மாறுது. அங்க வந்து ஏற்கனவே ஸ்டார்டிங்ல பச்சையா சாப்பிட்டான், அதுக்கப்புறம் தீயில வெந்த அந்த உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சான், அதுக்கப்புறம் காய்கறிகள் கிடைக்கல அப்படின்னா வேட்டையாடி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இவ்வளவுதான் நம்ம அதுல பார்த்தோம். ஆனா இங்க என்ன அப்படின்னு சொன்னா, இவங்களே வந்து என்ன செய்யறாங்க, தனக்கு தேவையான உணவுகளை பயிரிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பயிர் செஞ்சு என்ன பண்றாங்கன்னா அந்த பொருளை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து இதெல்லாம் வந்து அதே மாதிரி அவங்களுடைய தோற்றம் வந்து இன்னைக்கு நம்மளுடைய நம்ம சாதாரண மனுஷங்க இருக்கிறோம்ல, இப்ப இருக்கிற அந்த முகத்தோற்றம் மாதிரி இப்ப இருக்கிற மாதிரி இல்ல, கிட்டத்தட்ட. அதாவது அவங்க அந்த பழைய கற்காலத்துல வந்து கூர்மையா இருந்தது, குரங்கு மாதிரி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். ஆனா இதுல வந்து ஒரு மனிதனுடைய முகம் மாதிரி அவங்களுடைய தோற்றமானது மாறுது. அணிகலன்கள் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி விலங்குகளை வந்து நீங்க மெயினா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயுதம், உணவு, இருப்பிடம், இன்னொன்னு வந்து விலங்குகளை வந்து தனக்கு வந்து தன்னுடைய வேளாண்மைக்கு பயன்படுத்துறாங்க. இங்க வேளாண்மை வந்துடுது, சரிங்களா? புதிய கற்காலத்துல வேளாண்மை வந்துடும். ஸோ அப்போ வந்து இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும், எவ்வளோ பாயிண்ட்ஸ் நம்ம வந்து என்ன மாதிரி எழுதணும் அப்படிங்கிறது. ஓகே, இதில் வந்து உங்களுக்கு புதிய கற்காலம் அப்படின்னு எதை எதை சொல்கிறோம் அப்படின்னு ஒரு வேளை டூ மார்க்ஸில் கேட்டாங்கன்னா ஒன்றுமே கிடையாது. முன்னாடி பழைய கற்காலத்தில் கண்டு அதாவது அவங்க ஒரு பயன்படுத்தின அந்த கற்கருவிகளை மெருகேத்தி, சரியா, தேய்த்து வளவளப்பா கூர்மையாக்கி மெருகேத்தி இவங்க பயன்படுத்தினாங்க. அதனால இதை புதிய கற்காலம். பழைய கல்ல கற் கல்லு தான் கற் கல்லை பயன்படுத்தினதான் கற்காலம்னு சொல்றோம். அப்போ புதிய கற்காலம்னா என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த கல்லையே இன்னும் கொஞ்சம் பாலிஷ் பண்றாங்க, அவ்வளோதான். ஓகே, ஸோ அடுத்த பாயிண்ட் பா பார்த்தோம்னா என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இதில் கண்டிப்பாக இப்போ தான் நான் சொன்னேன், அவங்களுடைய தோற்றம், முக தோற்றமானது மாறுது. அப்போ முடி கற்றைகள்லாம் என்னதுன்னா உடம்பு ஃபுல்லாக முடியாக இருந்துச்சுன்னு பார்த்தோம்ல, அதெல்லாம் இங்கே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் அப்படியே அந்த அந்த முடிகள் எல்லாம் இல்லாமல் இருக்குது. அவங்களுடைய தோ உடல் முழுவதும் இருந்த முடிகள் எல்லாம் இல்லை. சரியா? அதுக்கடுத்து வந்து நீண்ட தலைமுடியும் தாடியும் வந்து புதிய கற்கால மனிதர்களுடைய உருவ தோற்றமாக அமைஞ்சது. முடி வச்சுருந்தாங்க. அது வந்து நம்ம வந்து சங்க காலத்திலே முடிகள்லாம் வந்து ஆண்களும் வளர்த்தாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் இருக்குது. ஸோ அப்போ வந்து முடி இருக்குது, தாடியும் வச்சுருந்தாங்க. இதுதான் வந்து புதிய கற்காலத்தினுடைய மனிதனுடைய தோற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கால்நடைகளை பழக்கினாங்க. சரியா? ஸோ இதில் வந்து அடுத்து வந்து இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குறிஞ்சியிலிருந்து முல்லை நிலப்பகுதியே போகிறாங்க. ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொன்னேன், குறிஞ்சி நிலத்துலேருந்து அப்படியே மலையிலேருந்து வர மனிதன் வந்து என்ன செய்யறாங்க, காடு பகுதிகளுக்கு காட்டு பகுதிகளுக்கு வராங்க. அங்கே வந்து இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வசதியாக இருக்குது. காட்டு பகுதியில் நிறைய வந்து என்ன செய்யறாங்க, ஏன்னா சமதளமாக இருக்குது. இப்போ வந்து ம மலைப்பகுதியில் ரொம்ப குளிராக இருந்தது, நிறைய கஷ்டமாக இருந்தது அவங்களுக்கு. வந்து அந்த நடக்கிறது, போகிறது, வர்றது இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அப்போ வந்து முல்லை பகுதிகளில், முல்லை நிலமான காடும் காடு சார்ந்த பகுதிகளில் மனுஷன் வந்து நிலையாக வசிக்க ஆரம்பிக்கிறான். சரியா? இதுதான் அடுத்த பாயிண்ட். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படி சொன்னால், இதில் வந்து நமக்கு நிறைய புதிய கருவிகள், கல் தூண்கள் இதெல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது. இந்த ப்ளூ மார்க் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணதெல்லாம் உங்களுக்கு வந்து மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்ஸ், அதுக்காக தான் அப்படி கொடுத்துருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படி சொன்னால், ஆ இதுக்கு வந்து தானியங்கள் அவங்க வந்து அவங்க ஏற்கனவே பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து ஒரு நிலையா ஒரு இடத்துல தங்கியிருக்கான் அப்படின்னா அந்த இடத்துல அவனுக்கு தேவையான உணவுகள்லாம் அவனுக்கு வேணும். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அதனால பயிரிடுறாங்க. அந்த பயிரிடுறதுக்கு வந்து அப்படியே அந்த தானியங்களை உணவா ப உணவாக அவங்க வந்து உண்பதற்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அம்மி, குளவி, திரிகை. திரிகை அப்படிங்கிறது இப்படி அந்த உள்ள அந்த நவதானியத்தை போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி சுற்றுவாங்க. அது அதுதான் திரிகைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அதே மாதிரி கல் பாத்திரங்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க, இங்கெல்லாம் வந்துடுச்சு. ஓகே, அடுத்த பாயிண்ட் வேளாண்மைன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். அப்போ வேளாண்மை அப்படின்னு வரும்போது உழு கலப்பையெல்லாம் இருந்திருக்கு. ஸோ கலப்பைகளை பயன்படுத்தி ந நிலத்தை வந்து உழுது போட்டுட்டு அதில் பயிர் போ அவங்க அந்த விதைகளை தூவி பயிர் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து அவங்க பயன்படுத்தின அடுத்தது வந்து மாட்டுக்கொம்பு, வளைதடி இதெல்லாம் வந்து போர்க்கருவிகளாக பயன்படுத்துனாங்க. போர்க்கருவிகள்னால் ஒருவேளை வேற யாராவது தாக்க வரும்போது அவங்ககிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக சண்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இதில் இருக்குது. அடுத்தது வந்து இவங்களுடைய தொழில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பழைய கற்காலத்தில் வந்து அவங்க மெயின் தொழில் என்ன, விலங்கோ விலங்குகளோட சண்டை போட்டு உணவை தேடுறது மட்டும்தான் அவங்க அன்னைக்கு உணவு தேடுறது மட்டும்தான் அவங்க வேலையாக இருந்தது. இதில் என்ன வருது அப்படின்னு சொன்னால், நிறைய வந்து இவங்களுக்கு தேவையான பொருட்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க, உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து எனக்கு அவங்களுக்கு வந்து அந்த பாத்திரங்கள் தேவைப்படுது அப்படின்னா அந்த பாத்திரங்களை உருவாக்குறதுக்காக அவங்க உட்கார்ந்து அந்த வேலையை செய்கிறாங்க. அப்போ வந்து தொழில் அப்படின்றது இங்கே மாறுபடுது, அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அது எது என்ன மாதிரியான பொருட்கள்லாம் செய்கிறாங்க அப்படின்னா மரத்தாலையும் கல்லாலான பொருட்களை அதிகமாக செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஏற்கனவே நம்ம அங்கே பார்த்தோம், அங்கே வந்து நிறையா அந்த கோர புல்லெல்லாம் வந்து அவங்க ஆடையா அணிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மரப்பட்டைகளை உடுத்திருந்தாங்கன்னெலாம் நம்ம பார்த்தோம். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்தபடி போனாங்க, விலங்குகளினுடைய தோள்களையும் அவங்க பயன்படுத்துனாங்கன்னு. இதை வந்து அதுக்கேற்ற மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, விலங்குகளோட தோள்களை பதப்படுத்தி அதையே அட்வான்ஸ் லெவல் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். சரியா? அந்த தோள்களையே நல்லா பதப்படுத்தி க்ளீன் பண்ணி அவங்க என்ன செஞ்சுக்கிட்டாங்க, தோல் ஆடைகளாக அணிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அதையும் இவங்க அப்போ செய்கிறாங்கன்னா அந்த வேலை செஞ்சுருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ அதெல்லாம் நீங்கள் தொழிலில் தான் நீங்கள் சேர்க்கணும். அடுத்தது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாயோட நுண்ணறிவு அப்படின்னா நாய்க்கு என்ன என்ன மோப்ப சக்தி அதிகமாக இருக்குது, ஒரு அது வந்து என்ன செய்யறதுன்னா நன்றி உள்ளதாக இருந்திருக்கு. மனிதன் அவனுடைய முதலாளிக்காக அது வந்து இதெல்லாம் பார்க்குறான். பார்க்கும்போது பரவாயில்லையே, இது வந்து ரொம்ப ரொம்ப அறிவா ஏதோ ஒரு புத்திசாலியாக இருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயம் அவனை ரொம்ப அட்ராக்ட் பண்ணியிருக்கு. அதனால என்ன பண்ணிட்டான்னா நாட்டை நாய்களை வந்து தன்னுடைய வேட்டை தொழிலுக்கு வச்சுக்கிட்டாங்க. இது போய் அந்த மோப்பம் முடிச்சு எங்கே இருக்குது என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி கொடுக்க முடியல. அதெல் அதனால இதை நாய்களை வந்து கூடயே பழக்கப்படுத்திட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படி சொன்னால், வேட்டை வந்து உணவு தேவையை நிறைவு செய்யாதனால இது வந்து போ போகிறாங்க. இப்போ வந்து காட்டுக்குள்ளே போய் வேட்டையாடுறாங்க. அன்னைக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் வந்து அவங்களுக்கு உணவு. இப்போ சப்போஸ் நிறைய பேர் இருக்காங்க, பத்து பேர் இருக்காங்க, பத்து பேருக்கு தேவையான உணவு அங்கே கிடைக்கல அப்படின்னு சொன்னால், வேட்டையில் கிடைக்கல அப்படின்னு சொன்னால், அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஓகே இங்கே தான் இருக்க போகிறோன்னு ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து பயிர் தொழில் செய்ய ஆரம்பித்தாங்க. ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். சரியா? பயிர் தொழில்கள்லாம் செய்கிறாங்க. இப்படி வந்து தொழில் மாற்றத்தால் குறிஞ்சி நில குறிஞ்சி நிலப்பகுதியில் மட்டுமே வாழ்ந்துட்டு இருந்த மனிதன் அடுத்து வந்து அதுக்கடுத்து வந்து குறிஞ்சி முல்லை நிலத்துல வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கால்நடைகளை மே கால்நடைகளை வந்து மேய்த்து பழகுறாங்க. இப்போ கால்நடைகள்னு வரும்போது வந்து ஆடு மாடெல்லாம் வந்துடுது. ஸோ இப்போ ஆடு மாடெல்லாம் வந்து அதுக்கு இவங்களுக்கு அந்த கொடுக்கக்கூடிய பால் வந்து இவங்களுடைய உணவு உணவை வந்து பூர்த்தி செய்யுது. அப்போ வந்து அதை வந்து ஓகே, நம்ம எங்கேயும் போய் வேட்டையாடி தே தேவையில்லை, நம்மக்கிட்ட இருக்க போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய விலங்குகளே நமக்கு வந்து உணவை கொடுக்குதே அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா அதை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதான் இப்படி தான் ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொத்துக்காட்டு வேளாண்மை டூ மார்க்ஸில் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படின்னா என்னன்னு தெரியாமல் நம்ம இந்த கேள்வியை விட்டுறக்கூடாது. அப்படின்னா ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னு சொன்னால் வேளாண்மைன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வேளாண்மைனா விவசாயம். ஸோ கால்நடைகளை பயன்படுத்தி வேளாண்மையை செய்ய பழகாத நிலையில் கற்கோடாரி கொண்டு நிலத்தை கொத்தி கொத்தியே வேளாண்மை செய்தனர். அப்போது கலப்பை இதெல்லாம் இருந்ததா நம்ம பார்க்குறோம், இருக்கிறதா பார்க்குறோம். ஆனால் அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி கலப்பை இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா கல்லில் அந்த கொத்தி கொத்தி, அதாவது கொத்து மாதிரி ஒரு அந்த வெப்பன்ஸை வச்சு என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆயுதத்தை வச்சு மண்ணை தோண்டி அவங்க கைகள்லேயே தோண்டுறாங்க. உழுது உழுகிறது வந்து நம்ம இப்போ வந்து ஆடை மா மாடை வச்சு அந்த கலப்பையை வச்சு உழுகுறோம்ல, அதுக்கு பதிலாக இவங்களுடைய அந்த ஆயுதத்தை வச்சே உழுது அதில் பயிரிடுறாங்க. அதைத்தான் கொத்துக்காட்டு வேளாண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் ஜஸ்ட் இதை புரிஞ்சுக்கிட்டா போதும். கொத்துக்காட்டு, கொத்து அப்படின்னாலே மண்ணை கொத்துறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காட்டரிப்பு வேளாண்மை. இதுவும் கேட்கப்படக்கூடிய கேள்வி தான். காட்டு எரிப்பு, எரிப்புன்னா என்னது? எரிக்கிறது. காட்டை எதுக்கு எரிப்பாங்க? அவங்க விவசாயம் பண்ண போகிறதுக்கு. சரியா? காட்டரிப்பு வேளாண்மைன்றது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு கேள்வி தான் இது. குறுங்காடு பெருங்காடு அப்படின்னா சின்ன காடாக இருக்கட்டும் பெரிய காடாக இருக்கட்டும், அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தீயை முதல்ல வச்சுறாங்க. அப்போ எல்லா மரம் செடி புதர் எல்லாம் அழிஞ்சிடுது, வெந்துடுது. வெந்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சமதளமாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளெலாம் என்ன பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த நிலத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. சரியா? இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, கொல்லை அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஒருவேளை கொல்லைன்னு கேட்டாலும் நீங்கள் என்னவோ கேட்டிருக்காங்கன்னு நினச்சி விட்டுறாதீங்க. ஸோ காட்டரிப்பு வேளாண்மைனாலும் கொல்லைனாலும் இதுதான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பயிர் மாற்று வேளாண்மை. இதுவும் டூ மார்க்ஸில் கேட்குறதுக்கான கொஸ்டின் தான். ஸோ எங்கெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வேர்ட்ஸ் எல்லாம் வருதோ அதெல்லாம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒருவேளை நீங்கள் டூ மார்க்ஸில் கேட்கக்கூடிய கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு. சி இது ஒன்றும் இல்லை, ஒரு இப்போ வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ மாம்பழம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வருஷத்துக்கு ரெண்டு தடவை நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு. அது மாதிரி எல்லா கிழங்குகளும் நமக்கு வந்து எல்லா டைமும் கிடைக்காது. சில சில கிழங்குகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சீசனில் மட்டும். அது மாதிரி பருவ மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு முறை கிழங்கு போடுறாங்க, இன்னொரு தடவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேற மாதிரியான விவசாயம் பண்ணுறாங்க. இதைத்தான் பயிர் மாற்று அப்படின்னா ஒரு பயிரை எடுத்துட்டு இன்னொரு பயிரை மாற்றுறாங்கன்னு அர்த்தம் இல்லை. அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி பயிர்களுடைய தன்மையை மாத்துறாங்க அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து படிமலர்ச்சி. ஸோ ஒரு ஒரு டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஏன்னா இவ்வளோ யோசிக்கிறாங்க பாருங்க. அப்போ அவ்வளோ யோசிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க ரொம்ப அறிவு புத்தியாக நினச்சிருக்காங்க. தங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப இன்னும் சிறப்பாக அடுத்த ஸ்டேஜுக்கு அதெல்லாம் வந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம இந்த நிலமையில இருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி ஏஐ வரைக்கும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து உடனே வந்துடல. இவங்கெல்லாம் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இவங்க இவங்களுடைய அறிவை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி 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 மாற்றினதுனால தான் இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். சரிங்களா? இல்லைன்னா நம்ம இன்னும் அந்த இடத்துலேயே தான் நின்று இருந்திருப்போம் இவங்கெல்லாம் இல்லைன்னா. அதனால எப்போவுமே பழைய கற்காலம் அந்த டெவலப்மெண்ட் எப்படியெல்லாம் வந்துச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏற்கனவே வந்து குறிஞ்சி, குறிஞ்சியிலேருந்து முல்லைக்கு வந்தான், முல்லையிலிருந்து அடுத்து எங்கே போகிறாங்க அப்படின்னு சொன்னால் மருத நிலம். இந்த மருத நிலத்துக்கு போகும்போது தான் அவங்களுடைய டெவலப்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஏன் அப்படின்னா மருத நிலம்னா என்ன அப்படின்னா வயல், வயல் சார்ந்த இடம். வயல்னாலே களிமண், சரியா? டெரகோட்டான்னு சொல்கிறோம்ல, அந்த களிமண் வகையை சார்ந்தது. களிமண் அப்படின்னு சொல்லி வரும்போது களிமண்ணில் அவங்க களிமண்ணை வச்சு தான் அவங்க நிறைய விஷயங்கள், அதாவது வீடுகளை வந்து வீடு கட்டுறதுக்கும் சரி, அதுக்கப்புறம் உலோகங்களை பயன்படுத்தும் போதும் களிமண்ணை பயன்படுத்தியிருக்காங்க. இது மாதிரி நிறைய இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து அப்போ மருத நிலத்துக்கு வராங்க. அங்கே வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா வீடுகளை வந்து புதிய கற்காலம் அவங்க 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 உருவாக்குன அந்த வீடை விட இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் அதிகமாக அதை இதை இதெல்லாம் பயன்படுத்தி என்ன செய்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் அதை ஸ்ட்ராங்காக வீடு கட்டுறாங்க. அதுதான் இங்கே வர வரக்கூடிய விஷயங்களாக நீங்கள் பார்க்கணும். வீடுகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா நிலையான ஒரு இடத்துல அவங்க தங்க வேண்டிய நிலை உருவாகுது. ஏன் அப்படின்னு சொன்னால் இங்கே பார்த்துக்கோங்க, தானியங்களை விளைவிக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க காட்டெல்லாம் எரித்து ஒரு ஒரு பெரிய ஒரு தோட்டத்தை வந்து உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்குன அந்த தோட்டத்தை விட்டுட்டு கொஞ்சம் நாளா இன்னொரு இடத்துக்கு போவாங்களா அப்படின்னா அப்போ அங்கே போனாலும் அதே திருப்பி மறுபடியும் முதல்ல இருந்து அந்த பழைய வேலைகள்லாம் செய்யணும். அப்போ அவங்களுக்கு என்ன தோணியிருக்கும், அதே இடத்துல இருந்துக்கலாமே அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இடத்துல அவங்க தங்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு வருது. அப்படி வரும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் வீடுகளை எதுல எல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா இங்கே பாருங்க, மணல்கள், அப்புறம் வந்து அவங்களுடைய ம ஊர் ஊர்கள்லாம் எப்படி வந்திருக்கும், எப்படி வந்து ஒரு இவ்வளோ இன்னைக்கு ஊர் நாடு நகரம் இதெல்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு குரூப் அவங்களுடைய இல்லைன்னா அவங்களுடைய வம்சாவளிகளாகவே இருந்திருக்கலாம். அப்படி மக்கள் தொகை பெருக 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 அது வந்து ஒரு ஊராயிடுது. சரியா? முதல்ல ஒரு நிலையாக வா வாழ ஆரம்பித்தோம். உணவு தாங்க, உணவுல இருந்து ஆரம்பிக்கிறது தான் எல்லாமே. அடுத்தடுத்து மனிதனை வந்து அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு போய் இருந்தது. சரியா? ஸோ இன்னைக்கு மூணு வேளை நம்ம பசிக்கலைன்னா யோசிச்சு பாருங்க, எந்த வேலையும் நம்ம எதுக்குமே எதுவுமே நீடே இருந்திருக்காது.
ஸோ அந்த மூணு வேளை அவனை உணவு அப்படிங்கிற தேவைக்காகத்தான் ஓடி ஓடி கடைசியில் இத்தனை டெவலப்மெண்ட்டும் வந்தது காரணம் உணவு, அடிப்படை உணவாகத்தான் இருக்கும். சரியா? ஸோ அப்போ வந்து ஊர்கள் உருவாயிருக்கு. அடுத்தது வந்து மொழி அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து ரெண்டு வகையான மொழியாக இங்கே பிரிக்கிறாங்க. ஒன்று இயற்கை மொழி, இன்னொன்று செயற்கை மொழி அப்படின்னு சொல்லிட்டு. இயற்கை மொழினா என்ன அப்படின்னு சொன்னால், சுட்டு ஒலிகளை, அதாவது இப்போ சவுண்டு மட்டும் கொடுத்துட்டு இப்போ வா போ அப்படிங்கிறதுக்கு மட்டும் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சிம்பிள் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று அந்த லைட்டாக சவுண்ட் பண்ணி எப்படி அனிமல்ஸ் வந்து இப்போ கத்துனா அதுக்கு தெரியும் இது என்ன சொல்லி கத்துது, அபாயமா இல்லை ஏதோ ஒரு கூப்பிடுதா சம்திங் அந்த மாதிரியான. அதே மாதிரி தான் மனிதர்களும் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அப்படி தான் ஒலிகளை எழுப்பியிருந்தாங்க. பெருசாக அவங்க வந்து வார்த்தைகளை போட்டு பேசவே இல்லை பழைய கற்காலத்தில். ஸோ அப்போ வந்து புதிய கற்காலத்தில் வந்து அவை என்ன செய்யுதுன்னா தனி சொற்களாக மாறுது. இங்கே தான் வேர்டாக கன்வெர்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இவ்வளோதான்ப்பா. ஸோ அப்போ வந்து நீங்கள் புதிய கற்காலத்தில் இந்த டெவலப்மெண்ட்டு தான் இருந்திருக்கு. ஓகேவா? உலோக காலத்தில் தான் உங்களுக்கு நிறைய நிறைய விஷயங்கள் வரும். அப்போது இதில் மெயினாக நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், புதிய கற்காலத்தில் வேட்டைக்கு அவங்க பயன்படுத்தின அந்த கருவிகள் வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த நிலைக்கு அவங்க வந்து கூர்மையாக்கியிருக்காங்க, பளபளப்பாக்கியிருக்காங்க, அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிலையாக ஒரு இடத்துல தங்க வேண்டிய கட்டாயத்தில் வந்திருக்காங்க. இன்னொன்று, அந்த ஏன் தங்குனாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய அவங்களுடைய உணவு தேவை வந்து பூர்த்தியாகலை. அவங்களுக்கு நிறைய இன்னும் உணவு வேணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வேளாண்மை பண்ணும்போது ஒரு இடத்துல அந்த வேளாண்மை எந்த இடத்துல பண்ணுறாங்களோ அங்கேயே அவங்க தங்க வேண்டிய கட்டாயம் வருது. அதை வந்து இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய வீடுகள்லாம் அங்கே அதே அந்த இடத்துல அமைக்கிறாங்க. அப்படி வந்து நிறைய மக்கள் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து அவங்களுடைய வசிக்கக்கூடிய இடங்கள் ஊர்களாயின. அதுக்கப்புறம் அவங்களுடைய முக அமைப்பு மாறுது. இந்த இடத்துல வந்து வேற என்னெல்லாம் சொ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கால்நடைகளை வந்து தன்னுடைய வேட்டை தொழிலுக்கும் அப்புறம் வந்து விவசாயத்துக்கும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. குறிஞ்சியிலேருந்து முல்லை, முல்லை திணையிலேருந்து மருத திணை வரைக்கும் இப்போ அவங்களுடைய அந்த முன்னேறி போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. இதுதான் வந்து புதிய கற்காலத்தினுடைய செய்திகளாக இருக்குது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டாலே போதும், ஈஸியாக எழுத முடியும். ஓகே, நன்றி, வணக்கம்.